அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளி என்பது சிறப்பு. அனைவருக்கும் நன்றாக அமையட்டும் இந்த ஆடி வெள்ளி. இதோடு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கருட பஞ்சமி. கருட பஞ்சமி என்பது வாழ்க்கையிலே ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய நாள். திருமணம் ஆகாதவர்கள் வேண்டிக் கொள்வது இந்த கருட பஞ்சமியில் தான். என்னையா திருமணம் ஆகாதவர்கள் வேண்டிக் கொள்வது? நாகதோஷம் சர்ப்பதோஷங்கள் இருப்பவர்கள் இந்த பெருமாளை யாரு பெருமாளை போய் வேண்டிக்கிட்டா, கருட பஞ்சமி அன்னைக்கு வேண்டிக்கிட்டா நமக்கு காலகாலத்துக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இன்றைய நட்சத்திர யோகம் பாவங்களை பார்ப்போம். பஞ்சமி திதியில் இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக அமைகிறது. அஸ்த நட்சத்திரமானது இன்றைய பொழுதுல மத்தியானம் வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகு என்ன வந்துடுதுன்னா சித்திர நட்சத்திரம் வந்துடுது. அஸ்தம் சித்திரை என்ற நட்சத்திரம் கூடி வரக்கூடிய அமிர்த யோகத்தில் இன்றைய பொழுது அமைகிறது. இன்றைய பொழுதுல ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறப்பாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எல்வேலியும் எல் வழியாலும் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று வாழ்வீர்கள். அம்பாளுக்கு ஒரு பக்கத்தில் கூழ்காட்சி விடுவாங்க, ஒரு பக்கத்தில் நாகபஞ்சமிக்காக பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடுறவர்களுக்கு நிறைய பேர் உண்டு. ஆகவே இன்றைய பொழுது எல்லோருக்கும் இனிமையாக அமைவதற்கு இறைவன் எல்லோருக்கும் அருள் புரியட்டும். நட்சத்திரம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். நட்சத்திர பொழுது என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய பொழுதுல அமிர்த யோகமாக இருப்பதனால கல்யாணம் ஆகாதவங்க அந்த கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாளை வழிபட்டா விசேஷம். எங்கேயும் நாங்கள் போக முடியலையா, நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், எங்களுக்கு கோயில்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது, அந்த கோயிலுக்கெல்லாம் எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பழங்கள் பஜாரில் போய் பழங்கள் வாங்கி வந்து ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், கொய்யா பழம், மாம்பழம், மாம்பழம் கிடைக்காட்டில் வாழைப்பழம், இந்த பழங்களை வாங்கி வந்து தேன் விட்டு நல்லா அப்படியே வச்சுக்கணும், பிசியனா கூடாது. அதே மாதிரி சக்கரை பொங்கல் வைத்து பெருமாளுடைய உங்களுடைய வீட்டில் பெருமாள் இருந்தால் பெருமாளுக்கு கொஞ்சோண்டு மாலை போட்டு, துளசி மாலை போட்டு பெருமாளுக்கு தீர்த்தம் வச்சு அபிஷேகம் பண்ணி, பெருமாளே எங்களுடைய வீட்டில் திருமண வைபவம் ஆகட்டும், எங்களுக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்கட்டும், எங்களுடைய வீடு வாசல் எல்லாம் சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு பெருமாளை வேண்டிட்டு சுவாமியை வேண்டிட்டு காக்காவுக்கு சாதம் போட்டு கருடனை பார்த்தால் இன்றைய காலம் முழுக்கும் உங்களுக்கு தோஷங்கள் எதுவும் வராது. இது நிச்சயம் உண்டு. அதனால் இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த விசேஷத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கட்டும். அருமையான நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.